ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது உடலுக்கு உரமூட்டும் வைட்டமின்கள் பற்றி பார்ப்போம். கண், தோல், சுவாச குழாய், குடல் ஆகியவை நன்கு செயல்புரிய வைட்டமின் ஏ உதவுகிறது. வைட்டமின் ஏ குறைவினால் இப்படலங்கள் நலம் கெட்டு விடுவதால் வியாதியை தோற்றுவிக்கும் கிருமிகள் எளிதில் பரவுகின்றன. எனவே வைட்டமின் ஏ தொற்றுநோய் தடுப்பு வைட்டமின் என அழைக்கப்படுகிறது. மேலும் இது கண் பார்வையை பாதுகாக்கிறது. இவ்வைட்டமின் சத்து மீன், மாமிசத்தில் உள்ள கொழுப்புகளில் அதிகம் உள்ளது. கீரை வகைகள், கேரட், பப்பாளி, மாம்பழம் ஆகியவற்றிலும் அதிகம் உள்ளது. எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் தேவையான ஒரு உயிர்ச்சத்து வைட்டமின் டி ஆகும். சூரிய வெளிச்சம் தோலின் மேல் விழும்பொழுது தோலில் இருக்கும் எண்ணெய் வைட்டமின் டியை பெருமளவில் உற்பத்தி செய்கிறது. முட்டை, மீன், மாமிசம், வெண்ணெய், பால், ஈரல், மீன், எண்ணெய் போன்றவைகளில் வைட்டமின் டி அதிகம் உள்ளது. வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லப்படும் இதில் முக்கியமானவை thiamine, riboflavin, niacin, pyridoxine, folic அமிலம் மற்றும் வைட்டமின் B12 போன்றவைகளே. தயமின் என்னும் வைட்டமின் அரிசி, கோதுமை மற்றும் சர்க்கரை போன்ற மாவுப் பொருட்களை செரிமானமாக்கி நல்ல முறையில் உடலை செயல்படச் செய்கிறது. இது காய்கறிகள், பருப்பு வகைகள், தானியங்கள், பயறு வகைகள் முதலியவற்றில் அதிகம் உள்ளது. முளைக்கட்டிய பயிறுகளில் இச்சத்து அதிகம் உள்ளது. அரிசியை அதிகம் தீட்டுவதால் அதன் முளையிலுள்ள சத்து நீக்கப்பட்டு மாவு பொருள் அதிகமாகிறது. ரிபோஃப்ளேவின் மஞ்சள் நிறமானது. ரிபோஃப்ளேவின் சத்து குறைவால் வாய்ப்புண் ஏற்படும். தானியங்கள், பருப்பு வகைகள், பச்சை காய்கறிகள், பால், மீன், மாமிசத்தில் இது அதிக அளவில் இருக்கிறது. நயசின் என்ற வைட்டமின் தோல், நரம்புகள் நல்ல முறையில் சீராக இயங்க தேவைப்படுகிறது. இச்சத்து காய்கறிகள், மாமிசம், முட்டை, பால் ஆகியவற்றில் அதிக அளவு உள்ளது. சோளம், மக்காச்சோளம் முதலியவற்றில் அதிகமாக இருக்கும். வைட்டமின் B6 என்று கூறப்படும் பைரிடாக்சின் சத்து நரம்பு மண்டலம் நன்கு செயல்பட தேவைப்படுகின்றது. இரத்தம் நல்ல முறையில் உற்பத்தியாக இது தேவைப்படுகிறது. இதுவும் பச்சை காய்கறிகள், மாமிசம், முட்டை, பால் ஆகியவற்றில் அதிகம் உள்ளது. ஃபோலிக் அமிலம் என்று கூறப்படும் சத்தானது இரத்த அணுக்கள் பெருகி நன்கு வளர உதவுகிறது. இதன் குறைவால் இரத்த சோகை ஏற்படுகிறது.
பச்சை காய்கறிகள், பால், முட்டை, மாமிசத்தில் இது அதிக அளவில் இருக்கிறது. ஃபோலிக் அமிலத்தை போன்றே இரத்த அணுக்கள் வளர்ச்சிக்கு விட்டமின் B12 சத்து அதிகம் தேவைப்படுகிறது. பால், முட்டை, மாமிசத்தில் அதிக அளவில் இது இருக்கிறது. உடலின் வளர்ச்சியில் vitamin c சத்து முக்கிய பங்கு வகிக்கிறது. பச்சை காய்கறிகள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சை, கொய்யாவில் இச்சத்து அதிகம் காணப்படுகிறது. நெல்லிக்கனியில் இவை அனைத்தையும் விட அதிக அளவில் உள்ளது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.